அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விவசாய நிலம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து இது போல் லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி வந்து கேட்டிருக்கீங்க. சிறிய அளவில் வீட்டு அளவுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு அது மாதிரி சொல்லியே வந்து கேட்குறீங்க. தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸ் ரோட்லேருந்து எப்போதும் வென்றான்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே 2 ஏக்கர் தான். ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் ரூபாய், ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது புஞ்சை நிலத்தில் இந்த மானாவாரி விவசாய பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. மானாவாரி விவசாய பூமினாலும் நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த இடம் வந்து இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.